மல்லிகை பூவுக்கு கல்யாணம். என்னம்மா போலாமா?
எவ்வளோதான் மூந்தாலும் முடிஞ்சிருதே.
அடியே அது இயற்கைடி, இயற்கை யாராலடி மாத்த முடியும்? பட்டுன்னு அசிங்கப்படுத்திட்டாளே. நல்ல வேலை யாரும் பார்க்கல.
தூங்குறான் பாரு, தூங்குறான் தூங்குறான், தூங்கிக்கிட்டே தான் இருக்கான். பொண்டாட்டிக்கு ஒரு ஹெல்ப் பண்ணும். கடவுளே, இவெல்லாம் தூங்கும் போதே செத்துடணும்.
நீ என்னதான் புலம்புனாலும் நான் ஏந்திரிக்க மாட்டேன்டி. தூங்குடா.
என்னங்க, கடைக்கு போய் 5 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை, 2 கிலோ துவரம் பருப்பு, 2 கிலோ பச்சை பருப்பு, 1 கிலோ உப்பு வாங்கிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏண்டி இவ்வளோ ஜாமான் இந்த 500 ரூபா வச்சு எப்படி வாங்க முடியும்?
அப்புறம் எப்பறம் உங்க அம்மா 500 காசு கொடுத்து இவ்வளவு ஜாமான் வாங்கிட்டு சொல்லுவாங்க? நம்ம இழிச்சவாயா? சொல்லி வை உங்க அம்மா கிட்ட.
சரிம்மா. ஏண்டி அவங்க சொன்னதுக்கு என்ன வந்துட்டு இது பண்ணிட்டு போறா? எல்லாம் எங்க அம்மா சொல்லணும், எங்க இருக்காது?
என்னங்க, காய்கறி சுத்தமா இல்ல, வாங்க போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏண்டி உனக்கு வேற வேலையே இல்லையா? காய்கறி வாங்கணும் கோழிக்கறி வாங்கணும்னு சொல்லிட்டு பொடி.
ஓ அப்படியா?
மனுஷனை கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டா.
Few minutes later.
ஏமா என்ன குழம்பு வச்சிருக்க?
ரசம் வச்சிருக்கங்க.
ரசமா? தொட்டுக்க?
தொட்டுக்க சாணி இருக்கு, சாப்பிட்றியா? சாணி சாணி. காய்கறி வாங்க வாடான்னா பரப்பிட்டு படுத்திருந்தல, ஒழுங்கா போயிரு.
தோ போயிடுறேம்மா. பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கணும் போல் இருக்க.
என்னங்க, நம்ம வேணா வெளியில எங்கேயாவது வாடகைக்கு வீடு எடுத்துட்டு போயிடலாமா?
ஏன்
இல்லைங்க, உங்க அம்மா எப்போ பார்த்தாலும் சின்ன மருமகளை தான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்கங்க. ஓடி வந்தவ தானே, ஒன்றும் இல்லாதவன்னு சொல்லி அப்பப்போ குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலங்க.
ஏண்டி இப்போதைக்கு இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போனால் நம்ம போய் நடுத்தருவில் தான் நிற்கணும். நானும் நிறைய இடத்துல வேலை விசாரிச்சு பார்த்துட்டேன், எங்கேயும் எனக்கு வேலை கிடைக்கல. எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இங்கே இரு, வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் வேணா பார்ப்போம்.
உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரையும் நான் வேணா வேலைக்கு போட்டுமா? குடும்ப செலவு வாடகை எல்லாம் நானே பார்த்துக்கிறேங்க.
அப்போ நீ வேலைக்கு போய் சம்பாரிச்சு போடுற காசுல நான் உட்காந்து சாப்பிடணுன்றியா?
அப்படி சொல்லலைங்க.
வேற எப்படி சொல்ற?
இல்லைங்க, குடும்பம்னா அப்படி இப்படி இருக்கதா செய்யும். இப்போதைக்கு உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தானே நான் வேலைக்கு போகிறேன். உங்களுக்கு வேலை கிடைச்ச உடனே நான் வேலையை விட்டுருவேங்க.
தோப்பார், உனக்கு இஷ்டமோ இல்லையோ இந்த வீட்டில் தான் நான் இருப்பேன். நீ இருந்தா இரு, இல்லைன்னா பார்த்துக்க.
மா, நான் தப்பு பண்ணிட்டேனாமா?
என்னடி நாய்க்கு புற தூக்கி போடுற மாதிரி போடுற?
நீ வேலைக்கு போகிற வரைக்கும் உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு வடை தான்.
ஏண்டி ஒரு நாளைக்கு ஒரு வடை எப்படி பத்தும்?
பத்தாதுல, இன்னும் 4 நாள் வேலைக்கு போகாம நீ இப்படியே இருந்தீங்கன்னா பாதி வடை தான் கிடைக்கும், பார்த்துக்க.
ஒரு நாளைக்கு பாதி வடை தான் கிடைக்குமா? பாதி வடைன்ற மணிக்கு 10 நாளைக்கு சாப்பிட்டேன்னா குடல் வத்தி கோழி ஆயிடுவனே. ஆஹா, பேசாம இன்னைக்கே கிளம்பி வேலைக்கு போயிட வேண்டியதான்.
என்னங்க என்னங்க,
ஏண்டி ஏண்டி கத்துற?
ஃப்ரிட்ஜில் 10 கோழி முட்டை வச்சிருந்தா ஒன்று தான் இருக்கு, மீதி 9 எங்க?
அந்த 9 கோழி முட்டையும் நான் தான் குடிச்சேன். உன் புருஷன் சத்தாகணுமா வேணாமா?
நீ சத்தம்னா இங்கிருந்து போய் சாவுடா. எதுக்குடா ஏன் கோழி முட்டையை குடிக்கிற? இனிமே கோழி முட்டையில கையை வச்சு பாரு, முட்டையில விஷத்தை ஏத்திடுவேன்.
கோழி முட்டையில விஷமா? சரி சரி, அந்த பக்கமே வர மாட்டோமா நானு.
நிறுத்து நிறுத்து. இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற?
சாம்பார்ல உப்பு அதிகமா போட்டையா?
ஏண்டி நீ சாம்பார்ல அதிகமா உப்பு போட்டதுக்கு என்ன ஏண்டி வந்து அடிக்கிற? அப்பெல்லாம் எது எதுக்காச்சும் அடிச்சிருந்தா இப்ப எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறாளே. இதை சும்மா விடக்கூடாது. அவங்க அப்பன்ட்ட இன்னைக்கு சொல்லி ஆகணும்.
என்னங்க இன்னைக்கு தேதி 25 ஆயிடுச்சு. 25ஆம் தேதி என் செயினை மூட்டு தரேன்னு சொன்னீங்கல்ல, மூட்டு தாங்க.
ஏண்டி இப்போதைக்கு காசு இல்லடி, கொஞ்சம் அடுத்த மாசம் மூட்டுக்கோ. இப்ப என்ன அர்ஜென்ட்டு?
இந்த இதுக்கு தாண்டா நான் செயினை தரமாட்டேன்னு சொன்னேன். நல்லா வாய்க்கு வைக்கனே பேசி வாங்கிட்டு போனால மரியாதையை மூட்டுத்தா, இல்லைன்னா மானங்கிட்டு போயிடுவேன்.
ஏண்டி செயின் அடமானம் வச்சு நான் எனக்காடி செலவு பண்ணிக்கிட்டேன், உனக்கு தானே செலவு பண்ணேன். எவன் டேச்சும் கடன் வாங்கி ஃபர்ஸ்ட் இவ செயினை மூட்டு கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம மானம் கெட்டு போயிடுவோம்.
என்னங்க துணி துவச்சி அலசி வச்சுட்டேன், காய போட்டுருங்க.
ஏண்டி துணியை துவைச்சு அலசி போட்ட உனக்கு காய போட தெரியாதா? ஏதோ ஃபர்ஸ்ட்ல இருந்தே துவைச்சு போடணும்னா துவைச்சு போடலாம்.
அப்படியா? அப்ப நான் ஃபர்ஸ்ட்லேருந்து மண்ணில் போட்டு பெரட்டி வைக்கிறேன், வந்து துவச்சி போடு.
ஏண்டி இப்ப நான் உனக்கு வேலை செஞ்சு ஆகணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். என்ன ஒரு நல்ல எண்ணம் இவளுக்கு.
ஏம்மா ஏம்மா சொன்னா கேளுமா, நீ எங்கேயும் போவேணாம்மா, இங்கே இருமா, சொல்றத கேளுமா.
அதெல்லாம் முடியாதுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறது போறது தான்.
என்னம்மா இப்படிலாம் பேசுற? ஒரு ஆம்பளைக்கு அம்மாவுக்கு அடுத்தது பொண்டாட்டி தானே இங்கே எல்லாமே. நீனே போயிட்டா நான் இங்கே என்ன பண்ணுவேன் சொல்லு?
நீ என்ன பண்ணுவ? நான் போனதுக்கு அப்புறம் மொட்டை மாடி ஷீலா கொண்டாந்து வச்சுப்ப, அதானே? மூடிட்டு போ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
தோசை சுட சொல்லி எம்மா நேரம் ஆகுது? அடியே
என்னங்க
என்னடி பண்ண போற?
தோசையில லைசால் ஊத்த போறேன்.
எதுக்கு தோசையில கொண்டு லைசால ஊத்துற?
அது ஒன்றும் இல்லைங்க, தோசையில நிறைய நச்சு கிருமி இருக்கு, அதான் இதை ஊத்துனா எல்லாம் செத்து போயிடும்.
கிருமிகள் சாவுமா? அப்படியே ஆர்பிக்கே எடுத்துட்டு வந்து அதுல ஊத்துறி, மொத்தமா எல்லாம் செத்துருவான். இன்னும் எது இதுல எதை எதை ஊத்த போறாளோ? ஏண்டி 24 மணி நேரம் உட்காந்து டிவியை பார்த்துருக்கியே, ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சானாமா?
அதெல்லாம் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
சுகில ஆர்டர் பண்ணிக்கலாமா? ஏண்டி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து சுகில தாண்டி ஆர்டர் பண்ணி தின்னுட்டு இருக்கோம். எப்ப தாண்டி நீ சமைக்க ஆரம்பிக்க போற?
யோ, என்னால சமைக்க முடியாது. ஒண்ணு நீ சமைச்சு போடு, இல்லைன்னா உங்க அம்மாவை சமைச்சு போட சொல்லு.
ஏண்டி அப்ப நீ சமைக்கிறதுக்கான ஆப்ஷனே கிடையாதா? உங்க அம்மா கரையை சொல்லணும் எல்லாம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என் பொண்ணு கையில ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க மாப்பிள்ளன்னு சொன்னா சாப்பிட்றதுக்கான ஆப்ஷனே கிடையாதுன்னு சொல்லவே இல்லை. அதை நம்பி தானே நானும் தாலி கட்டினா. இந்தாடி.
டேய் புருஷா,
என்னடி ஏன் கத்துற?
இதுல இருந்து ஐஸ்கிரீம் யார் சாப்பிட்டது?
ஐஸ்கிரீமா? நான் தாண்டி சாப்பிட்டேன். படம் பார்த்துட்டே இருந்தேனா ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை, அதான் ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னு எடுத்து சாப்பிட்டேன்.
யாரை கேட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட?
ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்கு யாரடி கேட்கணும்? நான் வாங்கிட்டு வந்தேன், நான் சாப்பிட்றேன்.
ஓஹோ, நீ வாங்கிட்டு வந்து வச்சதை நீ மட்டும் தான் சாப்பிடுவ, எனக்கு தர மாட்டேன். நான் சாப்பிடக்கூடாது. டிவோர்ஸ் பண்ணிக்கலாம், ஏன் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்? நான் போய் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவான்ல, அப்ப என்ன பண்ணுவேன்?
அடியே நில்றே. அடி பாவு, எப்படி எப்படிலாம் டைவர்ஸ் வாங்குறதுக்கு பிளான் போடுறான். இந்தாடி.
என்னங்க குழம்புல காரம் கரெக்டா இருக்கா பாருங்க.
காரமா? கல்யாணம் பண்ண பொம்பளைக்குங்களா காரம் கூட பார்க்க தெரியல. இன்னும் கொஞ்சம் போடுறி.
No, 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 no.
இப்ப பாருங்க.
இன்னும் கொஞ்சம் போடுறி.
அதே மாதிரி தாண்டி இருக்கு, இன்னும் கொஞ்சம் கொற்றி.
இப்போ போடுறேன் பாருடா.
எவ்வளோ போட்டாலும் காரமே வர மாட்டேது. காரத்தூள் கொட்டுறாளா இல்லை கோலமாவு கொட்டுறாளா?
என்னங்க இப்ப எப்படி இருக்கு பாருங்க.
அடி பாவி, இம்மா நேரம் குழம்ப கலக்காம தான் டேஸ்ட் பார்க்க சொல்லிட்டு இருந்தியா? விளங்குமாடா விளங்கும். ஏண்டி நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னைக்கு போயிட்டு பொம்மை காரெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருக்க.
யோ, நேத்தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு, அப்புறம் என்ன?
அடிய பைத்தியக்காரி, புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு கல்யாணம் ஆன அன்னைக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு இல்லை, second night, third night, fourth night எல்லா நைட்டுமே ஃபர்ஸ்ட் நைட்டு தான். கார் பொம்மை கூடலாம் விளையாடாம வா ஃபர்ஸ்ட் நைட்ல போய் விளையாடலாம்.
நேத்து அப்படியே விளையாண்டு கிழிச்சிட்டு போயா.
நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஃபர்ஸ்ட் நைட் நடக்கட்டும், ஃபர்ஸ்ட் நைட் நடக்கட்டும்.
ஐயோ ஐயோ,
ஏங்க சமையல் கட்டில இருந்து பதற?
குழம்பு வச்சுட்டே இருக்கும்போது குழம்புல பல்லி ஊத்துச்சுடா.
குழம்புல பல்லி வந்துருச்சா? என்னக்கா சொல்ற? பல்லி வந்தா விஷம் இல்ல சொல்லுவாங்க.
பல்லி உந்தா விஷமா? அட போட ஈத்துற பையில எடுத்து போட்டு சாப்பிடலாம். அவ்வளவு மீன் குழம்பு வச்சிருக்க, தூக்கி கீழே ஊத்த சொல்றியா?
எடுத்து போட்டு சாப்பிடலான்றியா? செத்து செத்து போயிட்டோம்னா.
அப்ப நம்ம வளர்க்குற எலியை வச்சு டெஸ்ட் பண்ணிட வேண்டியதான்.
எலி வளர்க்குறோமா? நம்ம எங்கக்கா எலி வளர்க்குறோம்?
டேய், என் புருஷன் தான்டா எலின்னு சொல்றேன், அவனை போய் கூட்டு வாடா.
என்னடா சொல்றா? ஓ, நம்ம மச்சான் தான் எலின்னு சொல்றியா? கரெக்டான ஆளதாக்கா கண்டுபிடிச்சிருக்கேன். இப்பயே போயிட்டு மச்சானை கூட்டு வந்துடுறேன். மச்சான்
கிச்சன்ல பேசுறது இங்க கேக்குது. என் பொண்டாட்டிக்கு என் மேல எவ்வளோ பாசம்.
ஐயோ, என்னங்க மூஞ்சி முதல்ல ரத்தமா இருக்கு, எங்க போய் உந்து வர நீங்க?
தோவரே இது தோ. கோத்தா வீட்ல இருந்து நம்மளுக்கு எத்தனை பவுன் நகை போட்டாங்க?
5 பவுன் போட்டாங்க.
5 பவுனு. இதானே அந்த 5 பவுனு?
ஆமாங்க, இதேதான்.
இது பவுன் இல்லடி, ஃபுல்லாமே கவரிங்க. கோத்தா வீட்ல இருந்து உனக்கு போட்டு அனுப்புனதே 5 பவுனு. அந்த 5 பவுனுமே கவரிங்கடி.
மனுஷன் கண்டுபிடிச்சிட்டான் போல இருக்கே. கவரிங்க திருப்படி எங்க போய் குத்துவாங்கன்னு தெரியல.
கவரிங்க போட்டு என்னை ஏமாத்துறத கூட நான் மன்னிச்சிருவேன்டி. ஆனா கவரிங்கையே தங்கம்ன்ற மாதிரி என்கிட்ட இத்தனை வருஷமா பொட்டியில பதுக்கி பதுக்கி பாதுகாத்துட்டு வந்தீங்க பாத்தீங்களா, அதை மன்னிக்க மாட்டேன். போயிட்டு பொட்டி புடைக்கலாம் எடுத்துட்டு இப்பயே கிளம்பு, ஓத்த விட்டு கிளம்பு.
இன்னும் 5 நிமிஷம் இங்க இருந்தோம் நமக்கு குத்து விழும். நம்ம கிளம்பி
சீக்கிரமா நடடி. போயிட்டு ஓத்த வீட்டுல 5 பவுனோட வந்தா வா, இல்லைன்னா வராத. சேட்டுக்கிட்ட அடி வாங்குறதுக்கு 5 பவுனு எக்ஸ்ட்ரா, மொத்தம் 10 பவுனு வரணும்.